இன்றைய தகவலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏழு சாரார்களில் ஒரு சாராரை சொன்னார்கள். வரஜுலுன் தாத்துஹு இம்ரஅத்துன் தாத்து மன்சிபின் வஜமால் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ். ஒரு நல்ல வசீகரமான அழகான பதவி பட்டங்களோடு உள்ள ஒரு பெண்மணி அவள் தன்னை அழைத்த பொழுதும் அவர் என்ன செய்கிறார்? நான் Allah தாலாவை பயந்து கொள்ளுகிறேன் என்று அவர் தன்னை தற்காத்து கொள்கிறார், Allah உடைய அச்சத்தை வரவழைத்துக் கொள்கிறார். எனவே அந்த வகையிலே பொதுவாக இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறுமை நாளிலே யௌமுல் கியாமாவிலே அல்லாஹு தாலா தனது விசேடமான நிழலை வழங்குகிறதாக இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஹதீஸை நாங்கள் buhari போன்ற Hadhis பிரபலியமான Hadhis நூட்களிலே புகாரியிலே பார்க்கிறோம், Muslim இலே பார்க்கிறோம். இப்படி பல செய்திகள் எங்களுக்கு.